அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம காடை முட்டையை எப்படி ஆம்லெட் போடுறது தான் பார்க்க போறோம். சரி வாங்க போய் பார்க்கலாம். இதை பாருங்க, இதுதான் காடை முட்டை. இதை நம்ம இன்னைக்கு ஆம்லெட் போட போறோம். ஆக்சுவலி என் தம்பி கீழே போட்டு ஒரு முட்டையை உடைச்சிட்டான். இதை பாருங்க, உடைச்சிட்டான். ஆனாலும் பரவாயில்ல, நம்ம இன்னும் எல்லா முட்டையெல்லாம் உடையல. இதெல்லாம் வெள்ளையா இருக்குன்னு கெட்டு போச்சுன்னு நினைச்சிடாதீங்க. அது இப்பதான் போ அந்த முட்டை போட்டிருக்கு. அந்த அந்த கோழி இப்பதான் இந்த முட்டையை போட்டிருக்கு. இந்த பாருங்க, திருப்பி வந்து எடுக்கிறான். சரி வாங்க போய் ஆம்லேட் போட்டுடலாம். நம்மளுக்கு ஆம்லேட்டுக்கு நம்ம வெறும் ஒரு ஆம்லேட் போட போறோம். அப்புறம் இது மாதிரி வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு ஒரு ஆம்லேட் போட போறோம். அதுல எங்களுக்கு உள்ள ஒரு போட்டி, யார் சீக்கிரமா கட் பண்ணி முடிக்கிறாங்களோ அதுவும் அழகா இருக்கணும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
வாங்க போய் கட் பண்ணிடலாம்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
எரியுதுப்பா இந்த ஓரம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் ஜெயிச்சேன். வாங்க முட்டை பொறுக்க போறோம். நான் எண்ணெய் விட போறோம். ஆ போறோம் போறோம். ஆ போறோம் போனோம் போடுமா போறோம். ஊற்றணும், கொஞ்சம் தான் ஊற்றணும். இதை பாருங்க, இப்போ ஊற்றியாச்சு. இவன் உடைச்சிடறான். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வெங்காயத்தை கொஞ்சமா போட போறோம். ம் எல்லாத்தையும் போடணும். பச்சை மிளகாய் போட போறோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்க வைக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ முட்டையை ஊற்றிடலாம். ஊத்துடா. இப்போ நாங்கள் செஞ்சோம், அது செம்ம டேஸ்ட் ஆயிடுச்சு. இன்னும் சா எடுத்து ஊற்றி சாப்பிட போகிறோம். இப்போ தோசை தவா நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். பாருங்க, நாங்கள் ஊற்றுன என் முட்டையை மாதிரி ஊற்றுங்க, நல்லா வரும். நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
பெண்ணே போட்டோ இருப்பா.
போட்டு வச்சு போட்டு காய்ச்சி உப்பு, அப்புறம் இந்த மசாலா பேர் என்னதுன்னு தெரியல, கீழே கமெண்ட் பண்ணுங்க.
சிக்கன் மசாலா.
சிக்கன் மசாலா இல்லை, நம்பிடாதீங்க.
ஆமா, அப்ப சிக்கன் மசாலா தான்.
பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன்.
ஐயோ, இங்க ஓட்டு, அப்ப இங்க ஊட்டிடுச்சு.
பொடிச்சிருவோம். இதை பாருங்க, நல்லா இந்த உருவா. இது அந்த முட்டை கீழே ஊற்றிச்சு. எங்கள் அம்மா வந்து பார்த்தா உடைக்க போகிறாங்க. இதை பாருங்க கைஸ், உடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. வாங்க இப்போ இப்போ உடச்சி பார்த்துடலாம். ஒரு நாள் நல்லா தான் ஊற்றிருந்தேன். இதை பாருங்க, ரெண்டு இடத்துல இது வச்சு நல்லா வந்துச்சு கைஸ். இல்லை நம்ம கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் மசாலா போடாமல் சாப்பிட சாப்பிடமா ஸோ மசாலா போட்டால் நான் சாப்பிட மாட்டேன், அது என் தம்பி சாப்பிடுவான். ஓகேங்களா? ஆகலை, அது இப்போ தான் வேகுது. இப்போ பாருங்க, நல்லாமே மாற மாட்டேங்குது உங்களுக்கு.
ஒழுங்கா ஒரு ஷேப்ல வருத பாருங்க.
ஒரு ஷேப்ல கூட வர மாட்டேங்குது. வித்தியாசம் வித்தியாசம். அந்த ஷேப்பை பாருங்க எப்படி கேவலமா இருக்குது.
அது ஒன்றரை மாதிரி போட்டுடணும்.
இந்த ஷேப்பை பாருங்க, இது குட்டி ஆகுது, இது பெருசாகுது.
அப்ப
அதுவாச்சும் கொஞ்சம் சீக்கிரமா வெந்துச்சு, இது சீக்கிரமா கூட வெந்து மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சோண்டு வேகணும். அதுக்குள்ளேயே நம்ம ரெண்டாவது முட்டை ஊற்றிக்கலாம்.
நாம்
இதை பாருங்க எப்படி ஊறுது.
எனக்கு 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 எனக்கு
ம்
ஆ கண்ணடா டேய் டேய்
அப்புறம் தீஞ்சிட போகுது.
தீஞ்சிச்சுன்னா இன்னொரு முட்டை.
இதை பாருங்க, நல்லா ஊற்றிட்டேன்.
எனக்கு அந்த முட்டை முட்டை தான் வேணும். எனக்கு அந்த முட்டை தான் வேணும். எனக்கு அந்த முட்டை தான் வேணும்.
இது கிடையாது,
அப்புறம் கொடு, நான் கொஞ்சம் செட் பண்ணி பார்க்குறேன். பாடுப்பா.
நல்லா இருக்குது.
ஆ இது கொடுக்கலன்னா ஏ கொடுக்கலன்னா பல்லு வச்சிருவேன்.
இன்னும் கொஞ்சம் நல்லா உப்பு நல்லா ஜாஸ்தியா. பாருங்க, சாப்பிட விட மாட்டேங்கிறான்.
இந்த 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 ஆயிக்கோ.
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் கேட்டு பாருங்க, எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
இந்த ஆங்கிக்கோ, இந்த ஆங்கிக்கோ, இந்த ஆங்கிக்கோ, இந்த ஆங்கிக்கோ.
ஹலோ, நேத்து அடிக்க.
ம் ஆ சாப்பிட ஒழுங்கா சாப்பிட கூட விட மாட்டேங்கிறான்.
பாருங்க, சாப்பிடு
ம்
செம்ம ஆயத்துக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தேன்.
ஒன்று மட்டும் ஊற்றலாம்.
எப்படி
ஆனால் சாப்பிட விடுவானே தெரியல. ஆனால் எங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்து இந்த இடத்த பார்த்து
வேகமாக திட்டு போகிறாங்க.
எங்கள் அப்பா கடி, என் தம்பி கடி, எனக்கு அடி. நீங்க அடுப்பே ஆன் பண்ணல. இப்போ நாங்கள் செஞ்சோம், அது செம்ம டேஸ்ட் ஆயிடுச்சு. இன்னும் சா எடுத்து ஊற்றி சாப்பிட போகிறோம்.
ம் ம்
ம் ம் இது வேற மாதிரி ஏதோ ஒரு வாய், இது ஏதோ ஒரு மாதிரி பென்சில் ஷேப்ல வந்துக்குது. இத பாருங்க, தூக்கம் வந்தனா பெட்ல போய் தூங்க தூங்குன்னு சொல்றேன். பாருங்க, ஒரு முட்டை கூட உருப்படியா வரவே இல்லை.
ஐயோ அம்மா வருது.
ஐயோ, எங்க அப்பா வராங்க. நான் இன்னைக்கு வெளிதான் இன்னும் முட்டை தீந்துற போது இது இன்னைக்கு காலி. இன்னைக்கு காடை முட்டை தட்ட. ம் ஒண்ணு கூட கீழே உள்ளமா வரல.
ஏய்,
இந்த அப்படி மட்டும் கிடையாது.
போ.
ஏ, நான் எதுவுமே சாப்பிடலடா. போடா.
குடு குடு.
இவ்வளவு சூடு இல்லடா.
முட்டை எங்க போயிடுச்சு? ம். ம். அண்டை முடிச்சிட்டோம்.
ஒண்ணு மட்டும் அவன் கேக்குறான். ஏன்னா அவன்ல இருந்து பாடி சாப்பிட்டேன்.
முட்டை சாப்பிட பள்ளியை உடிச்சிருவேன். முட்டை பள்ளியும்.
இது நல்லா வந்துச்சுன்னா எனக்கு தான்
ஆஹா, அண்ண முடியாது.
நல்லா வந்துக்குது காய்ஸ். இவனுக்கு மட்டும்
எனக்கு கண்ணு முட்டை தான் வேணும், எனக்கு கண்ணு முட்டை தான் வேணும், எனக்கு கண்ணு முட்டை தான் வேணும்.
ஐயோ, இவனுக்கு மட்டும் எக் பாயில் மாதிரி வந்துக்குது வந்துக்குது. ஆனா நம்மளுக்கு வரல. ஆக்சுவலி பாதி புட்டு புட்டுக்கு வேண்டாம்.
ஆஹா, அண்ண முடியாது,
ஐயோ, புட்டுக்குச்சுடா. தாண்டா எப்படி திருப்பி
முடியாது, முடியாது. எல்லாம் சிட்டிங்க இல்லை, ஒன்று ரூபாய் ஓட்டிடுவேன். இந்த அங்கிக்கோ, இந்த அங்கோ, இந்த அங்கோ, இந்த அங்கோ, இந்த அங்கோ, இந்த அங்கோ.
இதுமா. ஓ, ஆனா இந்த முட்டை ஆட்டைய போட வேண்டியதுதான்.
வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்கும் நன்றி. ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே பெல் இதோ சேர்த்து பெல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
Welcome to Mokka Pasanga Naanga.